இந்த நாள் இந்த தமிழ்நாடு ஆன்மீக மக்கள் எல்லாருக்குமே ஒரு பொன்னாள், ஒரு பண்டிகை. கண்ணு மூடுறேன், 1 hour ஆகிடுது, ஓகே மாஸ்டர் சொல்கிறாங்க. அது ஒரு செகண்ட் மாதிரி ஓடுது அந்த எனர்ஜி. நாம் இப்போது இருந்துக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டம் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் டைம். வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய காலம். ஏன்னா ஸ்பிரிச்சுவல் ரெவல்யூஷன், புரட்சி நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கே நாம் பெரிய சபாஷ் போட்டுக்கணும். இந்த டைம் 1,00,000 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். 25,000 பீப்புள் தியானம் பண்ணால் என்ன எனர்ஜி கிடைக்குமோ, ஃபேமிலி ஆன்மீகம் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். நீ ஒன்று விட்டுட்டா இன்னொரு பிறப்பு எடுக்கணும். முதல்ல இந்த தியானத்தை நமக்கு தந்தருளிய பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு, அம்மா நம்ம தமிழ்நாடு ஐகான் கிரிஜா அம்மா அவர்களுக்கும் எல்லா மாஸ்டர்ஸ்களுக்கும் வருக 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 என வரவேற்கிறோம். இந்த நாள் இந்த தமிழ்நாடு ஆன்மீக மக்கள் எல்லாருக்குமே ஒரு பொன்னாள், ஒரு பண்டிகை. நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல் எப்படி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ஒரு நாள் இந்த தமிழ்நாடு தியான மகாயக்னம் 8. நான் முதல் முதல்ல தியானத்துக்கு வந்த உடனே ஒரு 48 நாள் கண்டினியூஸாக பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த தியானம் என்னை ஏன் இவ்வளவு ஈர்ப்பு கொடுத்ததுன்றதுக்கு சொல்ல வரேன். போய் உக்காருவேன், கண்ணை மூடி கண்ணு திறந்தா 1 hour okay master சொல்லிடுறாங்க. கண்ணு மூடுறேன், 1 hour ஆகிடுது, ஓகே மாஸ்டர் சொல்கிறாங்க. அது ஒரு செகண்ட் மாதிரி ஓடுது அந்த எனர்ஜி. நம்ம மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் சொல்லணுன்னா கிக்குன்னா கிக்கு, அவ்வளவு கிக்கு. இந்த தியானம் பண்ணால் அப்படியே ட்ருன்னு சுற்றுது. நல்லா என்ஜாய் பண்ண இந்த தியானம் பண்ணுறப்போ 48 டேஸ்க்குள்ளேயே என் இன்னர் சொல்லிடுச்சு, நம்மளுடைய லைஃப் டைம் டார்கெட் இதுதான் சொல்லிட்டு தோராயமாக ஒரு 17 வருடங்கள் 2006 2022 வரைக்கும் பத்ரிஜியோட பழகி பேசி அவர்கிட்ட திட்டும் வாங்கியிருக்கேன். நிறைய அட்வைசஸ். எல்லாருக்குமே இந்த ஆன்மீகம் கம்பல்சரி வேண்டும். இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் கூட நல்ல ஜாய்ஃபுல்லாக ஒரு செலப்ரேஷன் மாதிரி, ஒரு பிளிஸ்ஃபுல்லாக, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக, ஒரு கலர்ஃபுல்லாக. பத்ரிஜி இதெல்லாம் சொன்னார். இந்த தியானம் ஒரு காமதேனு, கல்பருக்ஷம், அக்ஷய பாத்திரம், அலாவுதீன் அற்புத விளக்கு, இதெல்லாம் பத்ரிஜி சொன்னார். இப்போ தான் அதெல்லாம் எவ்வளோ உண்மைன்றது புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளவு அருமையான, ஈஸியான, சுலபமான, முதல்ல no fees, no rules, no regulations, you can sit anywhere, any place, any time. இந்த மாதிரி ஒரு ஈஸியான Meditation நம்மளுடைய இந்த காலகட்டத்தில் இவ்வளவு பிஸியான எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம் என்ன தெரியாது, பட் ஓடிக்கிட்டு இருக்கோம். நான் ட்ரெயின் ஜெர்னி பண்ணால் கூட இந்த பிரமிட் கேப் எடுத்துக்கிட்டு போவேன். காத்தால 3 மணிக்கு அலாரம் வச்சுட்டு எழுந்து உக்காந்து தியானம் பண்ணிகிட்ருக்கேன். எதிரில் ஒரு பிராமின் ஃபேமிலி. நைட்டும் நான் 1 hour பண்ணேன், காத்தாலையும் பண்ணேன். முடிச்சுட்டு அவங்க கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ சீக்கிரம் ஏந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அப்போ தான் நான் புரிய வச்சேன். நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீன் லைஃப் 7 மணிக்கு மேலே பால்காரன் வருவான், இந்த வேலை அந்த வேலை எல்லாமே இருக்கும். அதுவும் அந்த 3 to 4:30ன்றது ருஷி முகூர்த்தம், 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம். ஸோ பத்ரிஜி சொன்ன மாதிரி நாங்கள் இது இஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் இந்த Meditation பெனிஃபிட்ஸு பிரமிடை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவர் வந்து எங்கே சார் இங்கே இப்போது இருக்கிற பசங்கள்லாம், அவர் சொல்கிற டைலாக், இப்போ இருக்கிற பசங்கள்லாம் தன்னுடைய பெற்றோரெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அனாதை ஆர்ஃபனேஜில் விட்டுடுறாங்க. இவங்களுக்கு இந்த நல்லதெல்லாம் சொல்லி எப்படி சார் புரிய வைக்கிறது? சார் முதல்ல நீங்கள் பண்ணுங்க சார், நீங்கள் பண்ணுங்கள். பத்ரிஜி சொல்லுவார், முதல்ல நாம் பண்ணணும், அப்போ தான் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் பண்ணுவாங்க. நீங்களே பண்ணாமல் அடுத்த ஜென்ரேஷன் பற்றி சொல்கிறீங்க. இன்னொன்று சொல்கிறேன் சார், புத்தர் சொன்னது அப்போ திப்போ பவா, உன்னோட விளக்கை ஏற்றிக்கோ முதல்ல. அவன் சரியில்லை இவன் சரியில்லை, அண்ணா அறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு விரல் காமிச்சா 3 விரல் உங்களை காமிக்குது சார். என்ன நான் அவர் கேட்க கேட்க இந்த தியானத்தை பற்றி இந்த ஸ்லோகன்ஸு எல்லாம் சொல்ல சொல்ல சார் நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய மாஸ்டரா சார் அப்படின்னாங்க. இல்லை, என்ன மாதிரி எங்கள் சொசைட்டியில் 10,000 பேர் 20,000 பேர் இருக்கிறோம் எங்கள் சொசைட்டியில். நாங்கள் எங்கள் எல்லாரையும் பத்ரிஜி இப்படி தான் ரெடி பண்ணியிருக்காரு. நாங்கள் சத்தியத்தை மாத்திரம்தான் சொல்லுவோம், சத்தியத்தை மாத்திரம்தான் பேசுவோம். அவரும் அப்படி தான் பேசினார். எங்களுக்கு புரிதல் அறிதல் எல்லாமே ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இன்ஜெக்ட் இந்த தியானம் எவ்வளவு சத்தியம் அது. இந்த தியானம் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நாம் அந்த ட்ரூத்தோட அந்த சத்தியத்தோட இணைஞ்சிக்கிட்டு இருக்கோம். Everything, every matter, every situation, இது கரெக்ட், இது தப்பு, இது பண்ணலாம், பண்ண வேணாம், பேசலாம், பேச வேணாம். எவ்வளோ மிராக்கிள்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த தியானத்தில். கண்டிப்பாக இந்த தியானம் மிராக்கிள்ஸ் கொடுக்கும். பத்ரிஜி சொன்ன 3:2:1 கம்பல்சரி பண்ணணும். இது தியானத்தினுடைய ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். நாம் இப்போது இருந்துக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டம் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் டைம். வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய காலம். ஏன்னா ஸ்பிரிச்சுவல் ரெவல்யூஷன், புரட்சி நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கே நாம் பெரிய சபாஷ் போட்டுக்கணும். இந்த டைம் 1,00,000 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். நாம் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பத்ரிஜி வந்து 2013 குளோபல் காங்கிரஸில் சொல்கிறாரு. அவர் வந்து ஃபக்கீர் புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாராம். அதில் மெஹர் பாபா சொல்கிறாராம், 2031க்குள்ளே இந்த பூமி மொத்தமாக ஆன்மீகமாக மாறிடும். 2031. நாம் ரொம்ப அப்போது அவர் பேசுனது, பத்ரிஜி சொன்னது 2013. இப்போ நாம் ரொம்ப நியரிங்கில் இருக்கோம். நாம் எல்லாரும் பார்த்துருக்கோம் கொரோனாவுடைய கொடுமை. ஆனால் இந்த பிரமிட் சொசைட்டி மாத்திரம் நல்லா என்ஜாய் பண்ணோம் சார். டெய்லி பத்ரிஜியோட எங்களுக்கு ஜூமில் அவர் வந்துடுவார். தியானம், சஜ்ஜன சாங்கத்தியம், ஷேரிங்கு, லைஃப்பை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்க, எங்களுக்கு அட்வைஸ். ஸோ இந்த உலகமெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த பிரமிட் சொசைட்டி நாம் மாத்திரம் நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்னொரு 5 வருடங்கள், இந்த 5 வருடங்கள் நாம் கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக 3:2:1 பண்ணலன்னா ஒரு வேளை சாப்பாடு கட் பண்ணிடுங்க. நாம் ஒரு பிடி உடும்பு பிடி பிடிக்கணும். தியானம் பண்ணியே தீருவோம். தியான உலகம் நாம் பண்ணியே தீருவோம். சைவ உலகம் நாம் பண்ணியே தீருவோம். பிரமிட் உலகம் எவ்வளவு நல்ல சாதனம்.
இதுக்கு முன்னாடி தியானத்தை பற்றி யார்கிட்ட சொன்னாலும், சார் எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது சார், ட்ரை பண்ணுறேன், நிறைய தாட்ஸ் வருது, நிறைய தாட்ஸ் வருது. 3 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். 1 பிரமிட், 2 மியூசிக், 3வது குரூப் Meditation. எல்லாருமே ஃபிசிக்கலாவது பரவாயில்ல, ஆன்லைன்லையாவது பரவாயில்ல, குரூப் மெடிடேஷனில் கண்டிப்பாக ஜாயின் ஆகுங்க. நாம் கடந்த பல வருஷமாகவே காலை மலர் மாலை மலர் தியான நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே குரூப் Meditation அந்த டைமில் கனெக்ட் ஆகுங்க. இப்போ நீங்கள் அடையிற அந்த ப்ளஸ்ஸை விட பல மடங்கு அதிகமாக கிடைக்கும் குரூப் மெடிடேஷனில். இன்க்ரெடிபிளி பிலீவபிள். டாக்டர் சன்னி சாட்டின் எவ்வளவு சொல்லியிருக்கார் குரூப் Meditation பற்றி. நான் அதில் படித்தது தான். ஒரு 500 பேர் பண்ணாங்கன்னா 500 into 500 25,000 people தியானம் பண்ணால் என்ன எனர்ஜி கிடைக்குமோ அந்த ஒரு நாளில் ஒரு சிட்டிங்கில் கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, கம்பல்சரி பிரெத் வாட்ச் பண்ணுங்கள். மேலே புதுசாக நாம் ஹில்ஸ் டாப் பிரமிட் பண்ணியிருக்கோம். நம்ம இன்டென்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும்ன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஃபேமிலி, ஆன்மீகம் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். நீ ஒன்று விட்டுட்டா இன்னொரு பிறப்பு எடுக்கணும் அதை அடையிறதுக்கு திருப்பி. அதனால் ஆன்மீகமும் பார்க்கணும், ஃபேமிலியும் பார்த்துக்கணும். நாம் எல்லாரும் அதிர்ஷ்டசாலிங்க. ஒரு கிரேட் ரெவல்யூஷன் டைமில் நாம் எல்லாம் இப்போ இந்த மாதிரி கேதர் ஆகிருக்கோம். நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த பிரமிட் உலகம், தியான உலகம், சைவ உலகம் இந்த வாட்டியே நாம் எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோம். அது இந்த உலகத்துக்கு மாத்திரம் இல்லாமல் நம்மளுடைய ஆன்மா டெவலப்மெண்ட்டுக்கும் பண்ணலாம். இங்கே ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தியானம், அமாவாசை தியானம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதோட செஷன்ஸ் எல்லாம் கூட நிறைய பிளான் பண்ணியிருக்கோம். டச்லேயே இருங்க. அக்கமடேஷன், ஃபுட்டு எல்லாமே வச்சு தியானம் பண்ணுங்கன்றது நம்ம பிரமிட் சொசைட்டி மாத்திரம்தான். இன்னொரு சொசைட்டி எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இதை நல்லா சத்விநியோகம் பண்ணிக்கலாம். இந்த அகஸ்தியர் மகா பிரமிட் கஷேத்திரம் எல்லா ஹியூமன் பீயிங்க்கும், எல்லா மனிதர்களுக்கும் இது நம்மளுடைய ஆசிரமம். நம்ம எல்லாரும் வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராமும் தியானம் பண்ணி நம்மளையும் எனர்ஜைஸ் பண்ணிக்கிட்டு இந்த உலகத்திற்கும் சாந்தி நிலவரத்துக்கு உபயோகப்படுவோம்.